ஆத்ம நமஸ்காரம். உலகஷேம பிரகாசிகை. தலைப்பு விக்கிரக ஆராதனை. துணை தலைப்பு விசுத்தி. இப்படி தன்னிலிருந்து உண்டான மனதிலிருந்து எல்லா களங்கங்களும் நாசமாகி மனம் உயிரில் ஒடுங்க, உயிர் மட்டுமாய் ஒன்றும் அறியாமல் நிர்மலமாய் இருக்கும் நிலைமையாகும் விசுத்தி. அதாவது we plus சுத்தி. We is equal to விசேஷம், அதாவது அறிவு. சுத்தி is equal to நிர்மலம், அதாவது பரிசுத்தம். அதாவது மனம் இறந்த உயிரே அறிவு. மனம் இறந்த அத்தருணத்தில் அந்த அறிவு நிர்மலம் ஆகிறது. அப்பொழுது ஒன்றும் அறியாமல் அசையாமல் உயிர் மட்டுமாகி இருக்கின்ற நிலைமையாகும். அது உயிரினுடைய தூக்கம். ஆத்ம நமஸ்காரம்.